மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம் வேண்டாம். ஆமா, மானமிகுன்னு சொல்லு, மானமிகுன்னு சேர்த்துக்கிறதுல KP Ramalingam அன்னார்னு சொல்லாத, ராமலிங்கம் முதலியார் மாமா ராமலிங்கம் முதலியார்னு சொல்லு. உங்க பங்காளிய பங்காளின்னு சொல்லிக்கோ, மற்றவங்க எல்லாத்தையுமே மாமா மாமா, அப்புறம் மானமிகு அப்படின்னு சொல்லு.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
நீ கூட பழகுங்களா? சரி, கூட
சரிங்கம்மா. ஆமா, அந்த முருகர் வடத்தை
முன்னிலை வைக்க இருக்கும் பி குழந்தைவேல் முதலியார் சித்தப்பா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எடுத்துட்டு வா.
மாமா அப்படி குறைங்க.
அப்படி போட்டுருக்கிறேன். அப்படி வேண்டாம், இது எடு. போதும், அவ்வளவு போதும், இதே போதும். அடே சாமி, இது எடுத்துரு சாமி.
சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் திரு தரணி பி குமார் முதலியார், நிறுவனத் தலைவர், செங்குந்தர முதலியார் கூட்டமைப்பு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் ஏ ரவிச்சந்திரன் முதலியார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் திரு RTN V Venkatesh Mudaliar அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஹலோ, வரவேற்புரை நிகழ்த்த திரு எஸ் சக்திவேல் முதலியார், செயலாளர் முதலியார் பேரவை அவர்கள் மாமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆமாம், பேசுங்க. நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசுங்க. கரெக்டாக இருங்க இருங்க. ஆமாம், பேசுங்க.
முதலியார் பேரவையின் குடும்ப விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 9ஆம் ஆண்டு துவக்க விழாவும் குடும்ப விழாவும் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை விழாவும் முப்பெரும் விழாவாக நடைபெற்றிருக்கிற வருகை தந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமையேற்றிருக்கும் KP Ramalingam Mudaliar முன்னிலை வகிக்கும் குழந்தைவேல் முதலியார் அவர்களையும் PT Sekar Mudaliar அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தரணிக்குமார் முதலியார் நிறுவனத் தலைவர் செங்குந்தர் முதலியார் கூட்டமைப்பு அவர்களையும் ராணா KV Kumaravel Mudaliar அவர்களையும் ரவிச்சந்திரன் முதலியார் அவர்களையும் வெங்கடேஷ் முதலியார் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறேன். வந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலியார் பேரவையில் 9ஆம் ஆண்டு நிறைவில் தொடக்கத்தில் இந்த முதலியார் பேரவையில் வந்து நீங்கள் சரியாக கொண்டு போக முடியுமா, நீங்கள் செய்ய முடியுமா, இதெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த அமர உறுதி வாங்கும்போது நம்ம மக்களே சொன்ன வார்த்தை அதெல்லாம். இந்த மாதிரி செய்ய முடியாது உன்னால், நீங்கள் நிறுத்துகிற இடத்துல வந்து பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, உன்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னாங்க. சரி பார்த்துருவோம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம். முதலியார் அப்படின்னாவே அது ஒரு மாதிரியாக ஒரு கண்ணோட்டம் எல்லாத்துக்குமே இருக்குது. அவங்க வந்து எதுக்கு வரமாட்டாங்க, எதுக்கு போக மாட்டாங்க, அவங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம் அவங்கள அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. முதலியார்னா யார் என்ன நாம் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தவங்க, அரசியலாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே நாம் சொல்லி கொடுத்ததான் எல்லாத்துக்கும். இன்றைக்கி எல்லாரும் அது மேலே ஏறிட்டு நம்மளை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை மாறணும்னா நாம் ஒன்றா இருக்கணும். நாம் ஒன்றா தான் இருக்கிறோம். யார் முன்னாடி நிற்கிறங்கிறது அங்கே பிரச்சனை. ஒன்றா தான் இருக்கிறோம், யார் முன்னாடி போகிறது? அந்த முன்னாடி போனால் என்ன ஆகும், என்னதான் ஆயிரும்? எல்லாரும் அப்படி போய்த்தானே வந்திருக்கிறாங்க. நம்ம மட்டும்தான் வந்து அது முன்னாடி போனால் இப்படி ஆயிருமா, அப்படி ஆயிருமா, அப்படி ஏதோ வந்துருமா, என்ன வந்துட்டு போகுது. பிரச்சனை வந்தால் வந்துட்டு போகுது. பிரச்சனையை வந்து நீங்கள் தாண்டி நின்னீங்கன்னா தான் பிரச்சனை முடியும். பிரச்சனை கண்டு தள்ளி நின்னீங்கன்னா பிரச்சனை முடியாது. பிரச்சனை எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாண்டி நில்லுங்க, எப்படி பிரச்சனை வந்துடும்? பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி ஒடுங்கி ஒடுங்கி இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம்னு நீங்களே பார்த்துக்குங்க. இதை மாறணும்னா நம்ம அதிகாரம் அப்படிங்கிற கையில் எடுத்தால் மட்டும்தான் இது மாறும், சும்மா மாறாது.
வந்திருக்கிறோம், கூட்டம் சேர்ந்துட்டோம், பண்ணுறோம், செய்கிறோம், ஒரு கூட்டமைப்பாக பண்ணி போயிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதிகாரத்தை கையில் எடுக்கணும். அந்த அதிகாரம் நம்ம கைக்கு வர வரைக்கும், நாம் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், அதிகாரம் நம்ம கைக்கு வர வரைக்கும் நாம் அடிமை தான், ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இன்னும் அடுத்த ஆண்டு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட்டத்தை சேர்க்கணும். நம்ம உறவுகளை எல்லாம் ஒவ்வொருத்தரை போய் பார்க்கணும். பார்த்து அவங்ககிட்ட நம்ம இவங்க நம்மளாம் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, நீங்கள் வாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலியார் பேரவை கண்டிப்பாக நிற்கும், நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. எங்களை தாண்டித்தான் உங்கள் மேலே தொடணும், எங்களை தாண்டித்தான் வரும், அதுக்கு முன்னாடி வராது. ஏன் பயப்படுறீங்க? என்ன ஆயிரும்? இப்போ நம்ம தலைவர் ஒரு தடவை கோயில் பிரச்சனையில் அந்த அம்மா இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து ஏனுங்க உங்களை வர சொல்கிறாங்க வாங்க அப்படின்ச்சு. சரின்னு சரி வராங்கம்மா அப்படின்னு சொல்லியாச்சு. 2 தடவை ஃபோன் பண்ணிச்சு, மறுபடியும் போனோம். போகும்போது ஒரு 30 பேர் போனோம். 30 பேர் போனது என்ன இத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்ச்சு. ஆமாங்க, முதலியார் பேரவையினுடைய தலைவருங்க அவர், அதனால் சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் வந்துட்டு 3 மணிக்கு வாங்க அப்படின்ச்சு. அப்புறம் 3 மணிக்கெல்லாம் வர முடியாதுங்க, எங்களுக்கு வேலை இருக்குது சொல்லுங்கள் என்ன. அப்புறம் யார் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவனை கூட்டம் வந்து உட்கார வச்சுட்டு எங்களை கூப்பிடுங்க, அப்புறம் நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னேன். வருஷம் ஒன்றாச்சு இன்னும் கூப்பிட்றாங்க. காரணம் என்ன? அந்த இடத்துல ஒன்றா 30 பேர் உள்ளே போகங்காட்டி அந்த அம்மா இருந்து இது பிரச்சனை வேற மாதிரி போயிடும் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. அதனால் ஒன்றா நின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது யாராக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒருத்தனாலே ஒன்றும் பண்ண முடியாது. இது நடக்குமா, இது சாத்தியமாகுமா, இது நம்மளால் முடியுமா அப்படின்னா ஏன் முடியாது? விதை போட்டாச்சு.